தூத்துக்குடியில் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் செயற்கை முத்து தயாரிப்பது மற்றும் பல்வேறு வகையான மீன்கள், கடல் அட்டைகள், கடல் சங்குகள், கடல் விசிறிகள் உள்ளிட்டவை கண்டுகளித்த பள்ளி மாணவர்கள். இந்தியாவில் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு துவங்கப்பட்டதை முன்னிட்டு ஆண்டுதோறும் பிப்ரவரி இரண்டாம் தேதி மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய நிறுவன தினமாக கொண்டாடப்படுகின்றது. இதனையொட்டி தூத்துக்குடி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தை பார்வையிட பள்ளி மாணவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு செயற்கை முத்து எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றது, கடல் வாழ் உயிரினங்கள் மற்றும் கடல் வளம் குறித்து என்னென்ன ஆராய்ச்சிகள் நடத்தப்படுகின்றது என்பது குறித்து பள்ளி மாணவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் விளக்கி கூறினர்.
கண்ணால வராதனால நம்ம இத மாதிரி ஒண்ணு ஒண்ணா போட்டுருக்கோம். ஸோ ஒரு பண்ணிட்டே இருக்கும். ஃபாரின் பார்ட்டிகல் வந்துருச்சுல்ல, இப்போ அந்த அதை நிறுத்துறதுக்கு செக்ரீட் பண்ணிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா பளபளப்பான முத்து நமக்கு. ஆ இதில் இப்போ நம்ம ஃபாரின் பார்ட்டிகல் இருக்கா என்னன்னு நமக்கு தெரியாது.
மேலும் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்த மீன்களின் வகைகள், கடல் அட்டைகள், இறால் வகைகள், நண்டு வகைகள், கடல் விசிறிகள், கடல் பஞ்சு, கடல் சங்கு, பவளப்பாறைகள், கடல் குதிரை வகைகள் உள்ளிட்டவற்றை பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். இந்த ஆராய்ச்சி நிலையத்தை தாங்கள் நேரடியாக வந்து பார்த்தது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
மத்திய கடல் மீன் ஆராய்ச்சி நிலையத்தில் இன்னைக்கு நாங்கள் பார்க்க மாணவ மாணவிகள் பார்க்கறதுக்கு அனுமதி அளிச்சிருந்தாங்க. நாங்கள் இங்கே வந்தப்போ முத்துலாம் முதல்ல எங்கள் தூத்துக்குடியில் செயற்கையாலாம் தயாரிக்க முடியாது, இயற்கையாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நாங்கள் செயற்கையாக தயாரிக்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டோம். நிறைய கடற்பாசி, கடற் பஞ்செல்லாம் பார்த்தோம். நாங்கள் இங்கே வந்து வந்ததில் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே நிறைய மீன் வகைகளும் காட்டினாங்க. கனவா மீன், இறாலு, இந்த மாதிரி நிறைய மீன் வகைகளும் காட்டினாங்க.
சுறா எலும்பு, திமிங்கல.
எப்படி?
இதுல இருந்து எங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க சிப்பி வந்து எப்படி செயற்கையா தயாரிக்காங்க அதெல்லாம் இது பண்ணிருந்துச்சு. அப்புறம் கடல் அட்டை, கடல் பஞ்சு அதை பத்திலாம் நிறைய காமிச்சிருக்காங்க. செயற்கை முத்து வந்து எப்படி தயாரிக்காங்க அது வந்து முக்கியமா சொன்னாங்க இன்னைக்கு. அப்புறம் இந்த இறால் மீன், திரும்ப சுனாமி, அதை பத்திலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. மீனை பத்திலாம் நிறைய இது நாங்க இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபிஷரிஸ் ரிசர்ச் சென்டர் தூத்துக்குடிக்கு வந்து நாங்கள் ஓப்பன் செரிமோனிக்காக வந்திருந்தோம். இங்கே நிறைய ஸ்பீ ஸ்பீஷியஸ் காமிச்சாங்க. முத்து குளிக்கிறது இப்போ தூத்துக்குடியில் இல்லாததுனால முத்து ஆர்டிஃபிஷியலாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அதோட ப்ராசஸ் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஸ்பீசஸ் அதை அதை எப்படி பதம் படுத்துறது அதெல்லாம் சொன்னாங்க. அண்ட் நிறைய மெரின் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை பற்றி சொன்னாங்க. அவங்களுடைய இன்ஸ்டி அவங்களுடைய ரிசர்ச்சை பற்றியும் சொன்னாங்க. அவங்களோட தற்கா அந்த ஸ்பீஷஸை எப்படி அவங்க வந்து பதப்படுத்துறாங்களோ அந்த லிக்யூட்ஸ் அண்ட் அது எப்படி வாழுது, அதை எதை சார்ந்து வாழுது அதையும் சொன்னாங்க.
சொல்லுமா.
இங்க வந்து அதாவது ரொம்ப முன்னாடி உள்ள ஸ்பீஷஸ், அதாவது அழிஞ்சு போன ஸ்பீசஸை பத்தி சொன்னாங்க. அதை வந்து எப்படி பதப்படுத்தி வச்சிருக்காங்களோ அதையும் பத்தி சொன்னாங்க. அண்ட் இங்க உள்ள surrounding environment was too good. And நாங்கள் வந்து குட் ஷெப்பர்ட் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கோம். இங்கே வெரைட்டி ஆஃப் ஃபிஷஸ் நிறைய பார்த்தோம். அப்புறம் நிறைய முத்து, சங்கு இதெல்லாம் அவங்களே அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் அதெல்லாம் வச்சு ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சிருக்காங்க.
கிடைக்குது, எந்த நெட்டில் கிடைக்குது, இதெல்லாம் ஒன்று படிப்போம். படித்து முடிச்சோன்னா இதுக்கு ஒரு நேம் மொத்தத்தில் இப்போ உதாரணத்துக்கு காரல் அப்படின்னா காரல்னு சொல்லக்கூடாது, அதுக்கு ஒரு சயின்டிஃபிக் நேம் இருக்குது. அது யார் கண்டுபிடிச்சது, எந்த இந்த இந்த இப்போ பாருங்க, ஒரே ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, மெகலாப்சிஸ் கோரிலான்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வகையில் இது எப்போ கலெக்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி ஆறில். இது அதாவது தூத்துக்குடியில் எந்த இடத்துல பண்ணது அப்படிங்கிறத இது பண்ணேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.